ஆ கிளம்பிட்டார் கிளம்பிட்டார். அப்படியே திரும்ப இவர் சார் இப்போ டேக் ஆஃப் ஆனதுக்கப்புறம் தான் நம்ம அதான் ரன்வே யூட்டன் அடிக்கிறார் பாருங்க ஃப்ளைட்டு. You turn மொதல் டேக் ரெண்டு மூணு ஃப்ளைட்டு போச்சு. டேக்கப் ஆகிறத காட்ட முடியல, இப்போ காட்டுவேன்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த ஃப்ளைட்டு போகிற ட்ராக்கில் தான் அப்படி திரும்பி நிற்கிது. வேறுங்க எப்படி இருக்குன்னு ஏர்போர்ட்டுங்க, ஏர்போர்ட்டே ஒரு ஊரை மாதிரி ஜெகஜோதியாக மின்னுங்க. வேறுங்க வண்டி டே ஃப்ளைட்டு டேக் ஆயிடுச்சு. ரன்வேல போயிட்டுருக்காரு. ரன்வே லைட்டு பாருங்கள், கீழே அப்படி ஜெகஜோதியாக தெரியுது பாருங்க. எங்கள் ஆளும் திரும்புகிறாரு கரெக்டாக.